அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த தசநாதனின் பலனை தான் சொல்ல போகிறேன். அவர் எந்த விதத்தில் பலன் செய்வார்னு. தசநாதனை அஷ்டமாபதி பார்த்தாலும் சேர்ந்தாலும் அவருடைய சாரம் கொடுத்தாலும் பெரும் கெடுதலை செய்யும் நிலையை தசநாதன் அடைகிறார். அதே சமயம் தசநாதனை சுபர்கள் பார்த்தாலும் சேர்ந்தாலும் சாரம் பெற்றாலும் தசநாதன் தன் திசையில் நல்லதே செய்வார். அதனால்தான் ஒரு தசை ஒரு ஜாதகருக்கு நல்லதை செய்யும், ஒரு ஜாதகருக்கு கெடுதலை செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வசதியாக வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. இப்போ தசை திடீர்னு மாறக்குள்ள அவர் அஷ்டமாபதியோட சம்மதப்பட்டு அவர் பாபரா இருக்கக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுரும். ஏழ்மை நிலைக்கு வந்துடுவாங்க. பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் ஒருத்தவர் நடுத்தர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார். அவருக்கு தசநாதன் மாறக்குள்ள நல்ல, அதாவது அந்த லக்கணத்துக்கு சிறப்பான சுபர்களும் அதே போல் அந்த லக்கணத்துக்கு சுப கிரகங்களும் சேர்ந்து தசநாதனை பார்க்கக்குள்ள அவருடைய வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு போயிடும். எடுத்துக்காட்டாக அந்த ஜாதகர் வேலை இல்லாமல் இருப்பார். தசநாதன் வழி நடத்தக்குள்ள அவருக்கு அரசாங்க உத்தியோகம் பெற்று மதிப்புமிக்க வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலையை தசநாதன் ஏற்படுத்திடும். ஒரு ஒரு மனிதர்களுக்கும் தசநாதன் மிகவும் முக்கியம். ஒரு ஒரு தசையின் அடிப்படையிலேயே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. புத்திநாதன் என்பவர் சில வருடங்கள் தான் அவரால் செய்ய முடியும். ஆனால் தசநாதன் பதினாறு, இப்போ குரு தசனா பதினாறு வருடம், சனி தசனா பத்தொன்பது வருடம், புதன் திசைனா பதினேழு வருடம், சுக்கிர திசைனா இருபது வருடம். கருத்தில் கொள்ளுங்க. ராகு திசைனா பதினெட்டு வருடம். இது போல் நீண்ட வருடங்கள் தசநாதனால் வழி நடத்தி செல்ல முடியும். வாழ்க்கையும் மாற்றி அமைக்க முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.